வணக்கம். ஒரு சாதாரண வடிவியல் சின்னம் நீங்க விரும்புற எதையும் அடைய உதவுற ஒரு சக்தி வாய்ந்த கருவியா மாற முடியும்னு சொன்னா நம்புவீங்களா?
ம், இது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி.
இன்னைக்கு நாம வினிதா ரஷின்கர் எழுதிய ஸ்ரீ சக்ர யந்திரம் புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகளை ரொம்ப ஆழமா அலச போறோம். நம்ம நோக்கம் இந்த சின்னத்தோட ரகசியத்தை புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, இது எப்படி பிரபஞ்சத்தோட விதிகளோடும் நம்ம உடலோடும் அப்புறம் நம்ம ஆழ்மன விருப்பங்களோடும் இணைக்கப்பட்டிருக்குன்னு பாக்குறது தான். சரி, இது பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல நாம அடிக்கடி கேக்குற இந்த யந்திரம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அது வெறும் ஒரு படமா, இல்ல அதுக்கு மேல ஏதாவது இருக்கா?
இது ஒரு அருமையான கேள்வி. யந்திரங்கிறது வந்து அது வெறும் ஒரு படம் இல்ல, அது ஒரு கருவி.
கருவியா?
ஆமா. யம்னா துரைராகா, அதாவது டு ஹோல்ட். திராணா விடுதலை. ஆற்றலை ஒருமுகப்படுத்தி கட்டுப்பாடுகள்ல இருந்து விடுதலை அடைய செய்யற ஒரு கருவி.
ஓ, சரி சரி.
பிரபஞ்சத்தோட ஆழமான தத்துவ உண்மையான வார்த்தைகளால முழுமையா விளக்கிட முடியாது. அந்த இடத்துல தான் இந்த புனித வடிவியல், அதாவது சேக்ரெட் ஜாமெட்ரி நமக்கு உதவுது.
பிரபஞ்சத்தோட கருத்துக்களை வடிவங்கள் மூலமா சொல்றது.
சரியா சொன்னீங்க. இந்து தந்திர மரபுல பிரபஞ்ச ஆற்றலோட இணையறதுக்கு மூன்று வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு உருவம், உதாரணத்துக்கு கிருஷ்ணரோட சிலை.
ம்.
ரெண்டாவது மந்திரம், அதாவது ஒளி வடிவம். மூன்றாவது தான் யந்திரம், அதாவது வடிவியல் வடிவம்.
நீங்க மந்திரத்தையும் யந்திரத்தையும் குறிப்பிட்டீங்க. ரெண்டுமே ஆற்றலோட சம்பந்தப்பட்டதுதான் இல்லையா? ஆனா அது செயல்படுற விதத்துல என்ன வித்தியாசம்?
ஆமா, மந்திரம் உங்க காதுகள் வழியா வேலை செய்யுது. அது வந்து ஒளி ஆற்றலை பயன்படுத்தி உங்க உடம்புலயும் மனசுலயும் சில அதிர்வுகளை ஏற்படுத்துது.
சரி.
ஆனா யந்திரம் உங்க கண்கள் வழியா வேலை செய்யுது. அது ஒரு காட்சி ஊடகம். ஒரு சிக்கலான வடிவியல் அமைப்பை நீங்க பார்க்கும்பொழுது உங்க மூளை வார்த்தைகளை தாண்டி சிந்திக்க ஆரம்பிக்குது.
ஓஹோ.
ஆனா ரெண்டோட இறுதி நோக்கமும் ஒண்ணுதான். மனசையும் உடலையும் ஒரு சமநிலைக்கு கொண்டு வந்து பிரபஞ்சத்தோட ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துறது.
நூற்றுக்கணக்கான யந்திரங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஸ்ரீசக்கர யந்திரத்துக்கு மட்டும் ஏன் ராஜா யந்திரம், அதாவது யந்திரங்களின் அரசன் அப்படின்னு ஒரு பெரிய பட்டம்? இதோட வடிவமைப்புல அப்படி என்ன ஒரு ஸ்பெஷல்?
இதுக்கு முக்கிய காரணம், இது வந்து இது மனித அறிவால திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதா நம்பப்படல.
அப்போ எப்படி?
மாறா பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி சமாதிங்கிற ஆழ்ந்த தியான நிலையில இருந்த யோகிகளுக்கு இது ஒரு தரிசனமா வெளிப்படுத்தப்பட்டதா சொல்லப்படுது. ஒரு டவுன்லோட் மாதிரி.
ஓ, அப்படியா? ஒரு ரெவலேஷன் மாதிரி.
ஆமா, அதனால தான் இது மத்த யந்திரங்களை விட சக்தி வாய்ந்ததா கருதப்படுது. அத்வைத வேதாந்த முனிவர்கள் இன்னொரு படி மேல போய் சொல்றாங்க.
என்ன சொல்றாங்க?
இந்த யந்திரத்துல பிரபஞ்சத்தோட இரண்டு பெரிய ரகசியங்கள் அடங்கியிருக்குன்னு.
ஒன்னு படைப்பின் அறிவியல், அதாவது நமக்கு வேண்டியதை எப்படி உருவாக்குறது.
சரி.
இன்னொன்னு அழிவின் அறிவியல், அதாவது நமக்கு தேவையில்லாததை எப்படி நீக்கிறது. இந்த ரெண்டு கலைகளையும் கத்துக்கிறதுக்கான திறவுகோல் தான் இந்த எந்திரம்.
இங்க தான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. அப்போ இது வெறும் ஒரு ஆன்மீக சின்னம் இல்ல, பிரபஞ்சத்தோட இயற்பியல் விதிகளை பிரதிபலிக்கிற ஒரு அமைப்புன்னு இந்த புத்தகம் சொல்லுது. நம்ம மூளை இயல்பாவே இந்த வடிவத்தை அடையாளம் கண்டுகொள்றதுனால தான் இது இவ்ளோ சக்தி வாய்ந்ததா இருக்கா.
சரியா கேட்டீங்க. இந்த எந்திரத்தோட அமைப்புக்கும் பிரபஞ்சத்தோட அடிப்படை கட்டுமானத்துக்கும் ஆச்சரியமான தொடர்புகள் இருக்கு.
எப்படின்னு சொல்லுங்க.
முதல்ல தங்க விகிதம், அதாவது கோல்டன் ரேஷியோ. இது வந்து பிரபஞ்சத்தோட வடிவமைப்பு மொழி மாதிரி.
ஓ, அந்த கோல்டன் ரேஷியோவா? அது இயற்கையில எல்லா இடத்துலயும் பாக்குறோமே.
ஆமா, ஒரு பூவோட இதழ்கள், ஒரு சங்கின் சுழல், நம்ம டிஎன்ஏவோட அமைப்பு, ஏன் டாவின்சியோட மோனாலிசா ஓவியம், எகிப்திய பிரமிடுகள் வரைக்கும் எல்லாத்துலயும் அந்த one point six one eight அப்படிங்கிற விகிதத்தை பார்க்கலாம்.
ம்.
சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நம்ம மூளை இந்த விகிதத்துக்கு நெருக்கமான பொருட்களை பார்க்கும்போது ஒரு விதமான இணக்கத்தையும் அழகையும் உணரும்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு.
அப்போ இயற்கையோட இந்த தங்க விகிதம் அப்படிங்கிற வடிவமைப்பு மொழி இந்த யந்திரத்திலயும் இருக்கு. இது பார்வைக்கு மட்டும்தானா, இல்ல பிரபஞ்சத்தோட அடிப்படை ஒலியான ஓம் மாதிரி ஏதாவது ஒலி வடிவத்தோடயும் இதுக்கு தொடர்பு இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதுதான் சைமாட்டிக்ஸ் அப்படிங்கிற அறிவியல் துறை.
சைமேட்டிக்ஸா?
ஆமா, இது ஒளியோட காட்சி வடிவத்தை ஆய்வு செய்யுது. ஒரு தட்டுல மணலை பரப்பி அதுக்கு கீழே ஒரு நிர்திஷ்ட அதிர்வெண்ல ஒலியை எழுப்பும்போது அந்த மணல் அழகான வடிவங்களை உருவாக்கும்.
ஓகே.
இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பிரபஞ்சத்தின் ஆதி ஒலியாக கருதப்படுற ஓம் என்ற மந்திரத்தை ஒரு டோனோஸ்கோப்புங்கிற கருவி வழியா ஒலிக்கும்போது அது உருவாக்குற வடிவியல் அமைப்பு ஸ்ரீசக்கர யந்திரத்தோட அடிப்படை வடிவத்தை அப்படியே ஒத்திருக்கு.
ம். என்னது, நிஜமாவா?
ஆமா, இதனாலதான் ஓம்கிற பிரபஞ்ச ஒலியோட காட்சி பிரதிநிதித்துவம் தான் ஸ்ரீசக்கர யந்திரம்னு சொல்றாங்க.
அப்படியா? நான் எப்பவுமே ஓம் மந்திரத்தை ஒரு ஒலி அதிர்வா தான் நினைச்சிருந்தேன். அதுக்கு ஒரு காட்சி வடிவம் இருக்கு, அதுவும் இந்த யந்திரம் மாதிரியே இருக்குன்னு சொல்றது உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த வடிவத்தை பாக்குறதால உண்மையிலே நம்ம மூளையில ஏதாவது அளவிடக்கூடிய மாற்றம் ஏற்படுமா?
ஆம், ஏற்படுது. மாஸ்கோ பல்கலைக்கழகத்துல இது சம்பந்தமா ஒரு ஆய்வு நடத்துனாங்க.
ஓ, இதுக்கு சயின்டிபிக் ஸ்டடி கூட இருக்கா?
இருக்கு. ஸ்ரீசக்கர யந்திரத்தை உற்று பார்க்க சொல்லி அவங்களோட மூளை அலைகளை இஇஜி எந்திரம் மூலமா கண்காணிச்சாங்க. சில நிமிடங்கள்லயே அவங்க மூளையோட பீட்டா அலைகள், அதாவது வேகமான மன அழுத்த அலைகள் குறைஞ்சு ஆல்பா அலைகள் அதிகரிக்க தொடங்கினதை கண்டுபிடிச்சாங்க.
ஆல்பா அலைகள்னா அமைதியான தியான அலைகள் இல்லையா?
ஆமா, சுருக்கமா சொன்னா இந்த எந்திரத்தை பார்க்கும்போது உங்க மூளை தானாகவே ஒரு தியான நிலைக்கு போகுது.
வாவ்.
ஓ.
இது நம்ம மூளையோட இடது பக்கம், அதாவது பகுப்பாய்வு, தர்க்கம், அப்புறம் வலது பக்கம், அதாவது உள்ளுணர்வு, படைப்பாற்றல், இந்த ரெண்டையும் சமநிலைப்படுத்துது.
அதாவது இந்த எந்திரத்தை பார்த்தா நம்ம மூளை தியானம் செய்யும்போது இருக்கிற நிலைக்கு போகுதுன்னு சொல்றீங்க. அப்ப ஆபீஸ்ல டென்ஷனா இருக்கும்போது கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல ஸ்ரீசக்கர எந்திரத்தை வால்பேப்பரா வச்சுட்டா போதுமா?
ஓரளவுக்கு அது உதவலாம். ஆனா அதோட முழு பயனையும் அடைய வெறும் பார்வையோட சேர்த்து கவனத்தையும் ஒருமுகப்படுத்தணும்.
சரி சரி, புரியுது.
ஆனா நீங்க சொல்றதுல ஒரு உண்மை இருக்கு. வெறும் கண்ணால பாக்குறதுக்கே நம்ம மூளையில இவ்ளோ மாற்றங்கள் நடக்குதுன்னா, அதோட முழு அர்த்தத்தையும் புரிஞ்சுகிட்டு தியானம் செய்யும்போது அதோட சக்தி பல மடங்கா இருக்கும்.
ஒரு நிமிஷம், இங்கே ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். ஒரு வடிவியல் அமைப்புக்கும் நம்ம உடம்புல இருக்கிற சக்கரங்களுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்றது பலருக்கு ஒரு பெரிய கற்பனையா தெரியலாம்.
ம்.
இந்த புத்தகம் இந்த இணைப்ப எப்படி விளக்குது? இது ஒரு உருவகமா, ஒரு மெட்டஃபோரா சொல்லப்படுதா, இல்ல நேரடியான தொடர்பா பார்க்கப்படுதா?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. இது உருவகம் மட்டும் இல்ல, அதுக்கு மேலேயும் இருக்கு. யதா பிண்டே ததா பிரம்மாண்டே என ஒரு சம்ஸ்கிருத வாக்கியம் இருக்கு.
உடலில் உள்ளதே பிரபஞ்சத்திலும் உள்ளது.
சரியா சொன்னீங்க. பிரபஞ்சத்தோட ஒரு சிறிய மாதிரி தான் நம்ம உடல். அந்த வகையில பிரபஞ்சத்தோட வரைபடமான ஸ்ரீ சக்கரத்துக்கும் நம்ம உடலுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு உபனிஷத்தங்கள் சொல்லுது.
உதாரணத்துக்கு?
பவனோபனிஷத்தின்படி ஸ்ரீ சக்கரத்துல இருக்கிற ஒன்பது முக்கிய முக்கோணங்கள் மனித உடல்ல இருக்கிற ஒன்பது துளைகளாக, அதாவது நவரந்திரங்களாக பார்க்கப்படுது. இரண்டு கண்கள், இரண்டு காதுகள், இரண்டு நாசிகள்.
ஓ, வாய், இனப்பிறப்பு உறுப்பு, கழிவு உறுப்பு, மொத்தம் ஒன்பது. இது ஒரு ஆழமான பார்வை.
ஆமா.
எந்திரத்தோட மத்த பகுதிகளுக்கும் நம்ம உடலுக்கும் இதே மாதிரி தொடர்பு இருக்கா?
நேரடியான தொடர்பு இருக்கு. எந்திரத்துல நவாவரணங்கள்னு ஒன்பது உறைகள் அல்லது நிலைகள் இருக்கு. இது நம்ம உடல்ல இருக்கிற ஏழு முக்கிய சக்கரங்களோட நேரடியா தொடர்புடையது.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
உதாரணத்துக்கு, எந்திரத்தோட வெளி சதுரமான பூபுரம் நம்ம கால்கள்ல இருக்கிற மூலாதார சக்கரத்தோட தொடர்புடையது. அதுக்கு அடுத்த பதினாறு இதழ் தாமரை சுவாதிஷ்டான சக்கரத்தோட தொடர்புடையது.
ஓகே.
இப்படியே ஒவ்வொரு அடுக்கா மேல போக போக எந்திரத்தோட மையப்புள்ளியான பிந்து தலைக்கு மேல இருக்கிற சகசிரார சக்கரத்தோட, அதாவது உச்ச உணர்வு நிலையோட தொடர்புடையது.
ஓகே, அப்போ இதை எளிமையா சொல்லணும்னா, எந்திரத்தோட ஒவ்வொரு அடுக்கா நம்ம கவனத்தை கொண்டு போகும்போது நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு ஆற்றல் மையத்தையும் நாம தூண்டுறோம். இது ஒரு முழுமையான மன உடல் பயிற்சி மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க. இந்த ஒன்பது ஆவரணங்களும் நம்மளோட தூய உணர்வு நிலையை, அதாவது பியோர் கான்ஷியஸ்னஸ மறைக்கிற ஒன்பது திரைகளாகவும் கருதப்படுது.
திரைகளா?
ஆமா. எந்திரத்தோட வெளிப்புறத்திலிருந்து உள்நோக்கி பயணிக்கிறது வெறும் ஒரு வடிவியல் பயணம் இல்ல, அது நம்ம அகங்காரம், ஆசைகள், பயங்கள்னு ஒவ்வொரு தடையா நீக்கி நம்மளோட உண்மையான தெய்வீக உணர்வு நிலையோட ஒன்றிணைவதற்கான ஒரு ஆன்மீக பயணம்.
சரி, தத்துவம், அறிவியல், உடலியல் தொடர்புகள் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. ஆனா இத நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு கருவியா எப்படி பயன்படுத்தலாம், அந்த நடைமுறை பகுதிக்கு வருவோம்.
ம்.
நனவான வெளிப்பாடு, நனவற்ற வெளிப்பாடுன்னு ரெண்டு விஷயங்களை இந்த புத்தகம் சொல்லுது. அதுக்குள்ள என்ன வித்தியாசம்?
நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கைய ஒவ்வொரு நொடியும் வெளிப்படுத்திக்கிட்டு தான், அதாவது உருவாக்கிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா பெரும்பாலும் அது நனவற்ற வெளிப்பாடா இருக்கு. Unconscious manifestation.
அது எப்படின்னா?
நம்ம சின்ன வயசுல இருந்து பதிவான நம்பிக்கைகள், பயங்கள், சந்தேகங்கள் இதெல்லாம் சேர்ந்து நம்ம ஆழ் மனசுல ஒரு ப்ரோக்ராம் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ப்ரோக்ராமுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையே அமையும். இதுதான் நனவற்ற வெளிப்பாடு.
ஓகே, அப்போ நனவான வெளிப்பாடு.
நனவான வெளிப்பாடு, அதாவது கான்ஷியஸ் மேனிஃபெஸ்டேஷன் அப்படி இல்ல, நம்ம ஆழ் மனசுல இருக்கிற தடைகளை தாண்டி தெளிவான நோக்கத்தோட பிரபஞ்ச ஆற்றலோட துணை கொண்டு நாம விரும்புற வாழ்க்கையை உருவாக்குறது தான் இது.
அப்போ நம்ம ஆழ் மனசுல இருக்கிற தடைகளை தாண்டி தெளிவான நோக்கத்தோட நம்ம விருப்பங்களை அடைய இந்த எந்திரம் ஒரு வழிகாட்டி மாதிரி செயல்படுதுன்னு சொல்லாமா?
நூறு சதவீதம். இந்த எந்திரத்தோட ஒன்பது ஆவரணங்களையும் ஒரு வழிகாட்டியா பயன்படுத்தி உங்க விருப்பங்களை வெளிப்படுத்துறதுக்கு இந்த புத்தகம் ஒரு தெளிவான செயல்முறையை சொல்லுது.
அந்த ஒன்பது படிகளை பார்க்கலாமா?
நிச்சயமா, அதுக்காக தான் காத்திருக்கோம். இந்த செயல்முறைய எந்திரத்தோட வெளிப்புறத்திலிருந்து உள்நோக்கி செய்யணும். முதல் மூன்று படிகள் ஒரு அடித்தளம் அமைக்கிற மாதிரி.
சரி.
ஒன்பதாவது ஆவரணம், அதாவது அந்த வெளிச்சதுரம். இங்க உங்க கவனத்தை வச்சு நாம் பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி, பிரபஞ்சம் என் கூட பேசுதுன்னு ஒரு தொடர்பை ஏற்படுத்தணும்.
Okay, step one, establish a connection.
அடுத்தது எட்டாவது ஆவரணம், அந்த பதினாறு இதழ் தாமரை. இங்க தான் உங்க கோரிக்கையை முன் வைக்கணும். ஆனா எனக்கு இது வேணும்னு கேட்காம அது எப்படி உங்க வாழ்க்கையை மேம்படுத்தும், மத்தவங்களுக்கு எப்படி உதவும்னு ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வையோட ரொம்ப தெளிவா சொல்லணும்.
அப்புறம்?
அதுக்கப்புறம் ஏழாவது ஆவரணமான எட்டு இதழ் தாமரையில கவனம் செலுத்தி உங்க விருப்பத்தை மனசுக்குள்ள உறுதிப்படுத்தணும். இது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை விதைக்கணும்.
ஓகே, அப்போ முதல் மூன்று படிகள் பிரபஞ்சத்தோட ஒரு தொடர்பை ஏற்படுத்தி நமக்கு என்ன வேணும்னு தெளிவா கேட்டு அதை மனசுக்குள்ள உறுதிப்படுத்துறது. இது ஒரு அடித்தளம் அமைக்கிற மாதிரி இருக்கு. அடுத்த கட்ட படிகள் என்ன?
அடுத்த மூன்று படிகள் தான் இந்த செயல்முறையோட இதயம். ஆறாவது ஆவரணம், அதாவது பதினாலு முக்கோணங்கள் இருக்கிற பகுதி. இங்க உங்க விருப்பம் நிறைவேறினதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கறத மிக விரிவாக காட்சிப்படுத்தணும், விஷுவலைஸ் பண்ணணும்.
எந்த அளவுக்கு விரிவாக?
நீங்க எங்க இருக்கீங்க, என்ன உடை போட்டிருக்கீங்க, சுத்தி யார் இருக்காங்க, என்ன வாசனை வருதுன்னு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தெளிவா கற்பனை செய்யணும்.
வா,
அதுக்கப்புறம் ஐந்தாவது ஆவரணம் பத்து வெளி முக்கோணங்கள். இங்க அந்த விருப்பம் நிறைவேறும் போது நீங்க எப்படி உணர்வீங்க அப்படிங்கிற உணர்ச்சியை மனசுக்குள்ள கொண்டு வரணும். சந்தோஷம், நிம்மதி, பெருமை, அந்த உணர்வை முழுமையா அனுபவிக்கணும்.
சரி, அப்புறம்?
நாலாவது ஆவரணம் நாலாவது ஆவரணம் பத்து உள் முக்கோணங்கள். இது ரொம்ப முக்கியம். இங்க தான் உங்க மனசுல இருக்கிற எல்லா சந்தேகங்களையும் எதிர்மறை எண்ணங்களையும் இது நடக்குமா நடக்காதாங்கிற பயங்களையும் விடுவிக்கணும்.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. வெறும் காட்சிப்படுத்துறது மட்டும் இல்லாம அந்த வெற்றி எப்படி இருக்கும்னு உணர்வு பூர்வமா அனுபவிக்கணும். அதே சமயம் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சந்தேகங்களையும் நீக்கணும். ஒரு பக்கம் நேர்மறையான உணர்வை உருவாக்குறோம், இன்னொரு பக்கம் எதிர்மறையான தடைகளையும் நீக்குறோம். சரி, கடைசி படிகள் என்ன?
கடைசி மூன்று படிகள் பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வைப்பது சம்பந்தப்பட்டது. மூன்றாவது ஆவரணம் எட்டு முக்கோணங்கள் இருக்கிற பகுதி. இங்க உங்க விருப்பத்தின் மேல இருக்கிற பற்றை நீக்கணும், டீடாச் ஆகணும்.
ஏன் பற்றை நீக்கணும்?
விருப்பத்து மேல அதிக பற்று வைக்கும் போது அது கிடைக்காதோங்கிற பயமும் சேர்ந்து வந்துடும். அந்த பயம் ஒரு எதிர்மறை ஆற்றலை உருவாக்கும். அதனால தான் என் கோரிக்கையை பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், அது பார்த்துக்கோங்கிற நம்பிக்கையோட அதிலிருந்து விலகி இருக்கணும்.
புரியுது. அடுத்தது?
இரண்டாவது ஆவரணம் அந்த நடுவுல இருக்கிற ஒரு முக்கோணம். இங்க உங்க விருப்பம் ஏற்கனவே நிறைவேறிட்டதா முழுசா நம்பி அதுக்கு நன்றியோடு இருக்கணும். முன்கூட்டியே நன்றி சொல்றது உங்க நம்பிக்கை எவ்வளவு ஆழமா இருக்குன்னு பிரபஞ்சத்துக்கு காட்டுற ஒரு வழி.
பிரபஞ்சத்து மேல நம்பிக்கை வச்சு நம்ம கோரிக்கையிலிருந்து விலகி இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய மனப்பக்குவம். அது கிடைச்ச மாதிரி முன்கூட்டியே நன்றி சொல்றது அந்த நம்பிக்கையை இன்னும் பலப்படுத்துது. சரி, கடைசி படி, முதல் ஆவரணம்.
முதல் ஆவரணம் அந்த மையப்புள்ளியான பிந்து. இது எல்லா ஆற்றலும் ஒடுங்குற இடம். இங்க இதுவரைக்கும் செஞ்ச எல்லா படிகளையும் ஒரு முறை வேகமா மனசுக்குள்ள மறுபரிசீலனை செய்யணும். ஒரு சின்ன ரீகேப் மாதிரி.
ஓகே.
இந்த ஒன்பது படிகளையும் ஆழமான நம்பிக்கையோட ஒருமுகப்படுத்தப்பட்ட கவனத்தோட செய்யும்போது உங்க விருப்பங்கள் நிறைவேற பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்கு துணை நிற்கும்னு இந்த புத்தகம் சொல்லுது.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்களை தொகுத்து சொன்னா, ஸ்ரீசக்கர யந்திரங்கிறது வெறும் ஒரு சின்ன மட்டும் இல்ல. அது பிரபஞ்சத்தோட ஒரு வரைபடம், மனித உடலோட பிரதிநிதித்துவம் மற்றும் உங்க உணர்வு நிலைய குவிப்பதற்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவி.
ஆமா,
இது வடிவியல், பிரபஞ்சவியல் மற்றும் மனித ஆன்மீகத்துக்கு நடுவுல ஒரு ஆச்சரியமான பாலத்தை உருவாக்குது.
சரியா சொன்னீங்க. இறுதியா ஒரு சிந்தனை உங்களுக்கு விட்டுட்டு போறோம். இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, வாழ்க்கையை இரண்டு வழிகள்ல பார்க்கலாம். புனிதமான வழி மற்றும் சாதாரண வழி.
ஹம்.
சாதாரண வழியில பார்க்கும்போது ஒரு பூ வெறும் பூ தான். ஆனா புனிதமான வழியில பார்க்கும்போது அந்த பூவுல பிரபஞ்சத்தோட தங்க விகிதம் இருக்கு. அதுல ஒரு தெய்வீக வடிவியல் இருக்கு. இந்த எந்திரம் நம்மள அந்த புனிதமான பார்வையோட இணைக்குது.
ஓகே.
இனி நீங்க உங்க அன்றாட வாழ்க்கைக்கு திரும்பும்போது உங்களை சுத்தி இருக்கிற இந்த பிரபஞ்ச வடிவங்களை கொஞ்சம் கவனிக்க தொடங்கினா என்னவாகும்?
ஒரு பூவோட இதழ்கள்ல இருக்கிற தங்க விகிதம், ஒரு சங்குல இருக்கிற சுழல், ஒரு மரக்கிளையோட அமைப்பு.
ஆமா, இதையெல்லாம் வெறும் உயிரியல்னு பார்க்காம உங்களை சுத்தி இருக்கிற ஆழமான புனிதமான வடிவியலோட அடையாளங்களா பார்த்தா யதார்த்தத்தை பற்றிய உங்க பார்வை எப்படி மாறக்கூடும், யோசிச்சு பாருங்க.